செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கோவா சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு பகுதியாக இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை, பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டம் தேனி மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. உலக அளவில் திரைப்பட தயாரிப்பு தளமாக இந்தியா மேம்பட்டுள்ளதால் இப்பிரிவில் சர்வதேச ஒத்துழைப்பிற்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அழைப்பு விடுத்துள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் ஐம்பத்தாறாவது சர்வதேச திரைப்பட விழாவின் ஒரு பகுதியாக இஸ்ரேல், ஆஸ்திரேலியா, கியூபா, நேபாளம் உள்ளிட்ட ஒன்பது நாடுகளின் தூதர்கள் பங்கேற்ற இணை தயாரிப்பு தொடர்பான வட்டமேஜை அமர்வில் இன்று தலைமை உரையாற்றிய அவர், உள்நாட்டு ஊடகங்கள் மற்றும் பொழுதுபோக்கு பிரிவின் வருவாய் அடுத்த பத்து ஆண்டுகளில் முப்பத்தோரு பில்லியன் டாலராக அதிகரிக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். இணை தயாரிப்புகளுக்காக இந்தியாவின் கதவுகள் சர்வதேச நாடுகளுக்கு திறக்கப்படும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். திறன்களை கண்டறிதல், தொழில்நுட்ப புதுமைகளை மேம்படுத்துதல், திரைப்பட திருட்டிற்கு எதிரான நிலைப்பாடுகளை வலுப்படுத்துதல், எல்லை தாண்டிய திரைப்பட தயாரிப்புகளை எளிதாக்குதல், கலாச்சார பிரதிநிதித்துவத்தை மேம்படுத்துதல் போன்றவற்றிற்கு இந்த வட்டமேஜை அமர்வு வழிகோலுவதாக அமைச்சர் தெரிவித்தார். முன்னதாக நடைபெற்ற கிரியேட்டிவ் மைண்ட்ஸ் ஆஃப் டுமாரோ நிகழ்ச்சியில் பங்கேற்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் உரையாற்றினார். அவர் பேசுகையில்,
You see, the young creative minds. When we celebrate Azadi Ka Amrit Mahotsav, the seventy-fifth year of the, our independence, that time we given uh, selected uh, seventy-five young minds. From seventy-five, now they are all almost uh, one thirty or one twenty-four participants are here. So our Honorable Prime Minister Shri Narendra Modi ji's uh, vision that the young creators and economy, the young orange economy, so that for that orange economy, the young creators and the creators uh, economy to develop the media and entertainment sector. For that, uh, this year we had a summit also, that Waves twenty twenty-five. Our Honorable Prime Minister Shri Narendra Modi ji, he came and he inaugurated, and he was there uh, whole day was that uh, inauguration. They have a challenge. Within a forty-eight hours, they have to do this. Within a forty-eight hours, uh, they want to make film. And last year, those who participated in this Young Creative Mind, so she won the national award, the Little Wings. She uh, won the national award also. So this is the platform to connect our young creators to the global platform. So this platform is uh, not only connecting and is this giving the business opportunity to, to them, and the young minds, young creator, they are going to this uh, platform is giving for them to uh, take on the next level.
பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபத்தோராவது தவணைத் தொகை அண்மையில் வழங்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் இத்திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் வேளாண் தொழிலை மேம்படுத்தவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பி எம் கிசான் நிதி திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வீதம் நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை மூன்று தவணைகளாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிதி உதவி திட்டம் தங்களின் விவசாய மேம்பாட்டிற்கு பெரிதும் உதவுவதாகவும் இருபத்தி ஓராவது தவணை தொகை விடுவிக்கப்பட்டுள்ளதற்காகவும் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த பயனாளிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
ஐயா மோடி அவர்களுடைய கிசான் திட்டத்தில் எங்களுக்கு கொடுக்குற அந்த மாதம் இரண்டாயிரம் ரூபாய் ரூபாய் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. அதை வச்சு நாங்கள் நல்லா விவசாயத்தோ விவசாய கடனுக்கும் விவசாய உரம் மருந்து வாங்குறதுக்கோ பூச்சி மருந்து வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கிறோம்.
சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாநிலத்தின் சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது பெற்றுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்கிறார் திருவள்ளுவர். ஒருவருக்கு வாழ்நாள் முழுவதும் உடன் நிற்கக்கூடிய சொத்தாகவும் உயர்வை தரக்கூடிய அறிவாற்றலாகவும் கல்வி திகழ்கிறது. குறிப்பாக தொடக்க கல்வி எனப்படும் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவியரின் வாழ்க்கையில் ஆசிரியர்கள் வளர்ச்சிக்கான ஏணிகளாக திகழ்கிறார்கள். கற்றல் மற்றும் கற்பித்தல் திறன் தொடங்கி வாழ்க்கை கல்விக்கான பாடம் வரை ஏழை எளிய மற்றும் நடுத்தர குடும்பங்களுக்கான வாய்ப்பாக அரசு பள்ளிகளே திகழ்கின்றன. அதன் அடிப்படையில் சேலம் மாவட்டம் கொண்டப்பநாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தன்னுடைய சிறப்பான செயல்பாடுகளால் மாநில அளவில் சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விருது பெற்றுள்ளது. தனியார் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளை அங்கிருந்து அரசு பள்ளியில் சேர்க்கும் அளவிற்கு இந்த பள்ளியில் ஆசிரியர்களின் கற்பித்தல் திறன் பிரமாதமாக உள்ளது. மொழி உச்சரிப்பு தொடங்கி கணித பாடம் வரை ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு மிக்க முயற்சியால் மாணவர்கள் இனிமையான கற்றல் சூழ்நிலையை அனுபவித்து வருகின்றனர். தற்போது அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கல்வி பயின்று வரும் நிலையில் ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து பணியாற்றுவதால் சிறந்த பள்ளிக்கான மாநில விருது கிடைத்துள்ளதாக கூறுகிறார் தலைமை ஆசிரியர் அந்தோணி.
எங்களுடைய பள்ளியில் பல்வேறு தொடர் முயற்சிகள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களால் சிறந்த கற்பித்தல், சிறந்த கற்றல் திறனை வெளிக்கொண்டு வருதல் மற்றும் மாணவர் சேர்க்கையிலிருந்து அவர்களுடைய தனித்திறமைகளை கொண்டு வருதல், இது போன்ற நிகழ்வுகளோடு ஒரு அருமையான ஒரு டிஜிட்டல் நூலகம் எங்களுடைய பள்ளியில் இருக்கிறது. அந்த நூலகத்தின் மூலம் பல்வேறு குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் விதத்திலே அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு சிறந்த பள்ளியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலே நாங்கள் எல்லோரும் அகமகிழ்ந்து நன்றி கூறுகிறோம்.
டிஜிட்டல் நூலகம், கல்வி கற்பதற்கான நல்ல சூழல் மிக்க வகுப்பறைகள், போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவியர் விமான பயணம் என கடந்த சில ஆண்டுகளாக கொண்டப்பநாயக்கன்பட்டி அரசு பள்ளி அடைந்துள்ள இலக்குகள் தொடர்ந்து வளர்ச்சிக்கான பாதையாக மாறி வருகிறது.
திருவள்ளூர் மாவட்டம் பாலபுரம் ஊராட்சி சிறந்த நீர் மேலாண்மை திட்டத்திற்கான மத்திய அரசின் விருதை பெற்றுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த பாலாபுரம் ஊராட்சி நீர் மேலாண்மையில் இந்தியாவின் சிறந்த ஊராட்சிக்கான தேசிய விருது பெற்றுள்ளது. கீழ் பாலாபுரம், மேல் பாலாபுரம், நடு பாலாபுரம் என்று ஒருங்கிணைந்து உள்ள இந்த கிராம பஞ்சாயத்தில் மொத்த மக்கள் தொகை இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு ஆகும். பதினோரு கிராமங்களை உள்ளடக்கிய இந்த பஞ்சாயத்தில் முக்கிய தொழிலாக விவசாயம் உள்ளது. மலைப்பகுதியைச் சேர்ந்த இந்த கிராமத்தில் அதிக அளவு விவசாய நிலங்கள் உள்ளது. ஆகையால் இந்த பகுதி மக்கள் நீரை சேமிக்கும் பழக்கத்தை அவர்கள் வீடுகளிலிருந்து தொடங்கியுள்ளனர். தனிநபர் வீடுகளில் உறிஞ்சி குழிகள் இருநூற்றி எண்பத்தி ஆறு வீடுகளில் அமைத்துள்ளனர். இந்த கிராமத்தில் ஆறு குளங்கள், ஆறு ஏரிகள் அனைத்தும் தண்ணீர் நிரம்பிய ஏரி குளங்களாக உள்ளது. இக்கிராம மக்கள் நூறு நாள் வேலை திட்டமான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மூலமாக கால்வாய்களை தூர்வாரி ஏரி குளங்களுக்கும் முழுமையாக தண்ணீர் செல்லும் அளவிற்கு தங்கள் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். மேலும் மலை சார்ந்த பகுதிகளுக்கு அதிக அளவு மரக்கன்றுகளை இந்த கிராமத்தில் நடவு செய்ததன் காரணமாக செழிப்பான கிராமமாக மலை சார்ந்த பகுதியாக இருந்தாலும் பசுமையான காற்றுக்கும் நிரந்தரமாக தண்ணீர் பிரச்சனை வராமல் இருப்பதற்கு இந்த கிராம மக்கள் மத்திய அரசின் நூறு நாள் திட்ட பணியில் தங்கள் பங்களிப்பை சிறப்பான முறையில் பத்தாண்டு காலமாக அளித்துள்ளனர். மேலும் இந்த கிராமத்தில் இல்லந்தோறும் குடிநீர் வழங்கும் ஜல்சக்தி குடிநீர் இணைப்பு திட்டத்தின் மூலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு குழாய்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஏரி கால்வாய்கள், இருபது தடுப்பணைகள் மற்றும் பண்ணை குட்டைகள் இந்த கிராம மக்களின் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சிறப்பான முறையில் செய்து முடித்துள்ளனர். சுமார் பத்தாண்டு காலமாக மத்திய அரசின் திட்டத்தில் இந்த கிராமத்தின் சிறப்பான மக்களின் பங்களிப்புடன் செயல்பட்ட காரணத்தினால் இந்த கிராமத்தில் நிலத்தடி நீர் பத்து அடிக்கு மேல் உள்ளதாக மத்திய நீர்வளத்துறை மதிப்பீட்டில் கண்டறியப்பட்டுள்ளது. இப்படி அனைத்து மக்களின் சிறப்பான பங்களிப்புடன் செயல்பட்ட இந்த பாலாபுரம் கிராம ஊராட்சி நீர் மேலாண்மை திட்டத்திற்கு மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் அவர்களுக்கு சிறந்த நீர் மேலாண்மை திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊராட்சியாக விருது வழங்கி பாராட்டப்பட்டது. இத்திட்டத்தில் விருது வழங்கிய மத்திய அரசுக்கும் மற்றும் விருது பெற்ற மாவட்ட ஆட்சியருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் இந்த கிராமத்து மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்கள் பாலாபுரம் கிராமத்துக்கு வந்து நீர் மேலாண்மை இதிலிருந்து வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. மூணாவது ப்ரைஸாக கொடுத்துருக்காங்க. தண்ணிக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்குது. குளங்கள், ஏரிகள் எல்லாமே நிரம்பி இருக்குது. இதன் மூலிமா எங்கள் பாலாபுரம் கிராமம் வந்து ரொம்ப செழிப்பாகவும் விவசாயம் செய்கிறதுக்கு உகந்த இடமாவும் இருக்குது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். காசி நாடாளுமன்ற விளையாட்டுத் திருவிழாவில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இப்போட்டியில் பங்கேற்றவர்கள் தங்களது திறனை சிறப்புடன் வெளிப்படுத்தியது மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் கூறியுள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமல்லாமல் நமது ஜனநாயக அமைப்பை காப்பதற்கும் ஊடுருவல்களை தடுப்பது அவசியம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் புதுதில்லியில் இன்று உட்கட்டமைப்பு மற்றும் எரிசக்தித்துறை வல்லுநர்களுடன் பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனையில் ஈடுபட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.